ஜோ பைடனின் உளறல் பேச்சுகளால் அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் களமிறங்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. அமெரிக்காவில் ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடன் தற்போது அதிபராக உள்ளார். துணை அதிபராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் இருக்கிறார். இந்த ஆண்டு நவம்பர் மாதம் அங்கு அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளது. ஜனநாயக கட்சியின் சார்பில் தற்போதைய அதிபர் பைடன் மீண்டும் போட்டியிடுகிறார். குடியரசுக் கட்சியின் சார்பில் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகிறார். கடந்த சில வாரங்களுக்கு முன் நேரடி விவாத நிகழ்ச்சியில் பைடன் தடுமாறினார். ட்ரம்ப் அசத்தினார். அதனால் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்தவர்களே பைடனை அதிபர் வேட்பாளர் பொறுப்பில் இருந்து மாற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். ஆனால் தான் விலகப் போவதில்லை என எண்பத்தோரு வயதான பைடன் உறுதியாக கூறினார். இதற்கிடையே வாஷிங்டனில் நடைபெற்ற நேட்டோ உச்சி மாநாட்டில் பங்கேற்று பேசிய பைடன், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியின் பெயரை குறிப்பிட்டு பேசும் இடத்தில் ரஷ்ய அதிபர் புட்டினின் பெயரை குறிப்பிட்டார். அதேபோல் அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸின் பெயரை குறிப்பிடும் இடத்தில் முன்னாள் அதிபர் டிரம்பின் பெயரை குறிப்பிட்டார். அவரது பேச்சுக்கள் முன்னுக்கு பின் முரணாக இருந்ததால் மாநாட்டில் கூடியிருந்த தலைவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இந்நிலையில் பைடனின் மூத்த ஆலோசகர்கள் சிலர் அவரை தேர்தலில் இருந்து விலகுமாறு அறிவுறுத்தி வருகின்றனர். பைடனை மீண்டும் களமிறக்கினால் ட்ரம்ப் எளிதாக வென்றுவிடுவார். அதனால் கமலா ஹாரிஸை களமிறக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் ஜனநாயக கட்சியின் செனட் குழு தலைவர் ஹக்கீம் ஜெஃப்ராஷ் பைடனை சந்தித்து போட்டியில் இருந்து விலகும்படி அறிவுறுத்தியுள்ளார். அதே நேரம் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் அமெரிக்காவின் அதிபர் பதவிக்கு தகுதியானவர் என்று அதிபர் பைடன் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். இதனால் அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் போட்டியிடும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. ஜோ பைடனின் உளறல் பேச்சுகளால் கமலா ஹாரிஸ் களமிறங்கும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.